ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, என் தங்கமே, சந்தோஷத்தை பற்றிய பொய்யான எண்ண வலைகளில் விழாதே. வெளியே வரும் வழியை பார். உன்னால் எது முடியுமோ அதைச் செய். நீ மற்றவர்களை சோதிக்காதே என் தங்கமே. அப்படி செய்தால் நீ ஏமாற்றப்படுவாய். என்னிடம் நீ சரணடைந்து விடு. யாரையும் சந்தேகப்படாதே. இன்று ஒரு நாள் இரவு மட்டும் கழியட்டும். இன்று ஒரு நாள் இரவு நீ தூங்க வேண்டாம், விழித்திரு. பிறகு துன்பத்திலிருந்து நீ நிச்சயமாக விடுபடுவாய். இது உன் சாய் தேவனின் என் சத்திய வாக்கு தங்கமே. பாபா, எல்லாம் எனக்கு நீங்களே. எனது வாழ்வில் நடப்பவை அனைத்தும் உங்களின் எண்ணத்தின்படியே எனக்கு நடக்க வேண்டும் என்று தன்னை பாபாவிடம் ஒப்படைத்தவருக்கு பாபா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் கொடுக்க ஆயத்த ஏற்பாடுகளை செய்து கொண்டு இருக்கிறார். சரியான நேரத்தில் தங்களுக்கு வழங்குவார். அதுவரை பாபாவின் மேல் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்திரு. பாபா தன் பிள்ளைகளை விட்டு இமைப்பொழுதும் பிரியமாட்டார். நான் விரும்பிய எதுவும் என் வாழ்க்கையில் எனக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நான் விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை சாய் எனக்கு தயார் செய்து வைத்திருக்கிறார் என்று என்மேல் நீ நம்பிக்கையுடன் இரு என் தங்கமே. உனது வாழ்வில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதற்கு உன்னை நீ தயார்படுத்திக்கொள். எப்போது என் மீது முழுவதுமாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை செலுத்திவிட்டாயோ அப்போதே உன் மீது பக்தி செலுத்த நான் ஆரம்பித்து விட்டேன். அந்த நாட்களை நினைத்துப் பார். மிக தீவிரமாக அன்புடன் என்னுடன் நீ ஐக்கியமாகியிருப்பாய். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியிலிருந்து எவரும் விலக முடியாது. உன்னை பலமுறை விபத்துக்களிலிருந்து சரியான நேரத்தில் நான் அதிலிருந்து காத்திருக்கிறேன். உன்னை தேடி வந்து அமர்ந்து கொண்டு இருக்கிறேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். உன்னை கைவிட நினைக்க மாட்டேன் என் தங்கமே. மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டு இருக்கிறேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளமில்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. உன்னை வழி நடத்தி அழைத்துச் செல்வேன். அப்படியே உனது பிள்ளைகளை நான் வழி நடத்துவேன். எத்தனை ஜென்மங்களானாலும் தொடர்ந்து வழி நடத்துவேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. உனது எண்ணங்களை, தலையெழுத்தை மாற்றியமைத்து பல வருடம் ஆகிறது. இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகிறேன். விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்போது செய்யும் பணியிலிருந்து விடுபட நினைக்காதே. உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன் சாய் தேவா நான் உயர்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு காத்திரு.
பொறுமையாக இரு, காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நமக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு. உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றியுள்ளதாகவும் மாற்றி உன் வாழ்க்கையில் என் ஆசியுடன் கூடிய அருளையும் ஆசீர்வாதத்தையும் அளிப்பேன்.